நல்லா கிளியரா
உட்காந்துடலான்றியா?
அக்காண்ட பாத்தியா?
அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
Let me sing a kutti story, pay attention, listen to me.
என்னண்ணா English?
Let me sing a kutti story, pay attention, listen to me. If you want, take it or else when attention, leave it, baby. Life is very short, Nanda. Always be happy.
Problem.
Problem come and go, கொஞ்சம் chill பண்ணு மாபி. Together, ma'am. Let me sing a kutti story, pay attention, listen to me. If you want, take it or else when attention, leave it, baby. Life is very short, Nanda. Always be happy. Design, designer, problems will come and go. கொஞ்சம் chill பண்ணு மாபி.
No tension baby.
கண் தூங்கும் நேரத்தில், மௌனத்தின் ஜாமத்தில், கடிகார சத்தம் சங்கீதம். கண்ணான தூரத்தில், சுதி சேரும் தாளத்தில், ரயில் போகும் ஓசை சங்கீதம். பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை, பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை, சந்தோஷ சங்கீதம். மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் நெஞ்சம் நினைத்ததை முடிக்கலாம். தொடுவானம் இனி தொடும் தூரம் பல கைகளை சேர்க்கலாம். விதை விதைத்தால் நெல்லை விதை விதைத்தால் அது கள்ளிக்கு முளைக்குமா? நம் தலைமுறைகள் நூறு கடந்தாலும் தந்த வீரங்கள் மறக்குமா? ஒரே மனம், ஒரே குணம், ஒரே இளம் அதிகாரத்தில், அதே பலம், அதே இடம், அகம் புறமும் வேகத்தில். நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மைகளே. என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே. உன் கோட்டை போல் இல்லாமல் ஓடு, ஒரு தேடி வரும். உந்தன் வாழ்வும் ஒரு ஒலிம்பிக்கை போலே.
வெற்றி தரும். நாங்கள் ரிஷியும் இல்லை, ஓர் குஷியும் சொன்னோம். குடிச்சா குடியா எது நீச்சலடி என்று ஏற்று கொடி அடஜாலிய வாலி சொன்னபடி. நிலவென கூரை இல்லாத நிலமிகு ஏது? காலமெனும் தோழன் உன்னோடு தடைகள மீறு. மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே. போராடு நீயே அறமுண்டாகும் மண்மேலே. மீதியருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும். தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும். How was students? Story? That was my kutti story. How was my kutti story? That's awesome, na? No tension, baby.
அதற்கடுத்ததாக சென்ற வாரம் பத்து நாள் வந்து இந்துஸ்தான் கல்லூரியில் சென்று என்சிசி முகாமானது நடைபெற்றது. அந்த முகாமில் கிட்டத்தட்ட பதிமூன்று பள்ளிகள் வந்திருந்தது.
போட்டோ எடுத்துரு இதெல்லாம்.
அதுல ஒரே ஒரு பள்ளி நம்மளுடைய அரசு பள்ளி.
வீடியோ எடுக்காத.
அந்த அரசு பள்ளியில் கலந்து கொண்டு பதிமூன்று ஸ்கூல்ல பனிரெண்டு ஸ்கூல்ல வெற்றி வாகை சூடி இன்னொரு ஸ்கூல் கூட சேர்ந்து கடைசி எஸ்ஆர்எம்இ நம்ம ஸ்கூல் சேர்ந்து வாலிபால்ல இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறாங்க. அவர்களுக்கு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு நம்மளுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு ரத்னமணி அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட என்சிசி தொடங்கி ஐந்தாவது ஆண்டு நிகழ்வு முடிந்திருக்குது. ஐந்தாவது ஆண்டாக நம் மாணவர்கள் சென்று வெற்றி வாகை சூடி வந்திருக்கிறாங்க. அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். முதலாவதாக வாலிபாலுடைய கேப்டன் சந்தீப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். சந்தீப். ஆமா, பதினைந்து பள்ளிகள் வந்திருந்தது. அதில் நம் பள்ளி சிறந்த பள்ளியாக வெற்றி வாகை சூடியிருக்கிறாங்க. சார். அடுத்ததாக சஞ்சீவ் என்ற மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். சஞ்சீவ் சஞ்சீவ் என்ற மாணவரை அன்பு அப்படின்னு அப்படின்னு சஞ்சீவ் என்ற மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். சஞ்சீவா நான் வந்து பேச. அதற்கடுத்ததாக மனோ என்ற மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். மனோ செல்வன் மனோ அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பிளைட் கேடட் மனோ அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அதற்கடுத்ததாக ஹரிஸ் என்ற மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். பிளைட் கேடட் ஹரிஸ் என்ற மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். அதற்கடுத்ததாக கௌதம் என்ற மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். கௌதம் கௌதம் என்ற மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். அதற்கடுத்ததாக கோபிநாத் மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். கோபிநாத். அதற்கடுத்ததாக தீபக்குமார் என்ற மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். தீபக்குமார் விரைவா.
அதற்கடுத்ததாக தரணிதரனை அன்புடன் அழைக்கின்றோம். தரணிதரன், தீபகுமார், தரணிதரன் இருக்கட்டும் சர்வீஸ். இது எல்லாம் சேர்ந்து ஒட்டுக்க கொடுத்தலாங்களா? கரெக்ட். அடுத்ததாக அபியூத் என்ற மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். அபியூத், அபியூத். அதற்கடுத்ததாக பிளைட் கேடட் தீபக்குமார், இந்த சான்றிதழ் வாங்கிய தீபக்குமார். அதுக்கடுத்ததாக தரணிதரன். அதுக்கடுத்ததாக தீரஜ், தீரஜ் வரல. அதுக்கடுத்ததாக எஸ்ஐக்கு முத்து, எஸ்ஐக்கு முத்து. அதுக்கடுத்ததாக கோபிநாத், கோபிநாத், கௌதம், ஹரீஷ். இந்த சான்றிதழ் பத்திரமா வச்சுக்கிறா. ஏ சப்ஜெக்ட்டுக்கு இதுதான் தேவைப்படும். சான்றிதழ் தொலைச்சிடாதீங்க. மனோ,
ஏ கை தட்டுங்களே.
இது மனோங்க சார். கௌதம் வரலையா? வந்து வாங்கடா. ஹரீஷ்,
முகுந்தன்
ஹரீஷ், இந்த வராதவங்க என்கிட்ட கொடுத்துரு, என்கிட்ட குழப்புறாங்க.
ஏ வராத.
முகுந்தன், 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 நவீன், நவீன்.
ஏ ஏன் போன முன்னாடி வர.
அடுத்து சந்தீப். கேர்ள்ஸ் முன்னாடி வந்து நின்றுமா சந்தீப்? கேர்ள்ஸுக்கு வா சீக்கிரம். சஞ்சீவ், சஞ்சீவ், சஞ்சீவ் வாங்கியாச்சா? பவதாரணி. அதுக்கடுத்ததாக கனிஷ்கா, பவதாரணி, கனிஷ்கா, நேத்ரா லீவு, யாமினி. அடுத்து யோகன்யா. அடுத்தது யுவஸ்ரீ, யுவஸ்ரீ. ஆ, இது எனக்கு சொல்லிடு, நான் பதக்கம் வாங்கிக்கிறேன். எனக்கு சொல்லு.
அடுத்து நம்முடைய முரளி சார், அவருக்கான செகண்ட் ஆபீசர் ரேங்க் அதை நம்முடைய ரத்னம் சார் தலைமை ஆசிரியர் அனைவரையும் சேர்த்து வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நம்ம பள்ளியில என்சிசி ஆரம்பித்ததிலிருந்து இது வரைக்கும் மிகச் சிறப்பாக பணியாற்றி உங்கள் அனைவருக்குமே என்சிசி சர்டிபிகேட் வாங்கி கொடுத்து மிகச்சிறந்த பணியை செய்து கொண்டிருக்கிற முரளி சாருக்கு வாழ்த்துக்கள்.
அதோடு அதற்கான வெற்றி கோப்பை. வாலிபால் மாணவர்கள் மற்றும் என்சிசி மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நின்று குழு புகைப்படம் எடுத்துக்கலாம். நீங்க முன்னாடி வந்தா தானே தெரியும்.
உட்காந்து
அந்த மாதிரி தான்.
அப்படின்னா நீ எப்படா நிப்ப? ஆ? உட்காந்து எடுத்துடுறா, உட்காந்துடுறா இல்லைனா தெரிஞ்சிடா. விட்றா.
அடுத்ததாக
ஓகேல. எல்லாரும் தெரியுறானுங்க. என்ன இந்த இந்த ஒரு லாஸ்ட்ல நிக்கிறான்.
குழு
டான்ஸ் ஆடுறான். இது ஒரு எடுக்கணும்.
குழு நட ஆசிரியர் பயிற்சி மாணவர்.